வணக்கம். இன்றைய நாளில் இடம்பெற்றுள்ள முக்கிய செய்திகளின் தொகுப்பு. கிழக்கு மாகாணத்தில் வழங்கப்படவிருந்த பட்டதாரி ஆசிரியர்களுக்கான நியமனம் கல்முனை மேல் நீதிமன்றத்தினால் நேற்று வழங்கப்பட்டுள்ள இடைக்கால தடையுத்தரவின் மூலம் தடுக்கப்பட்டிருக்கின்றது. இது தொடர்பான வழக்கு எதிர்வரும் ஜூன் மாதம் 5ஆம் தேதி மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட உள்ளது. அதுவரை நியமனம் எதுவும் வழங்கக்கூடாது என பிரதிவாதிகளுக்கு நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. குரல்கள் இயக்க சட்டத்தரணிகள் மேற்கொண்டு அயராத முயற்சியினால் இந்த இடைக்கால தடையுத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. மன்னார் பேசாலை போலீஸ் பிரிவிற்குட்பட்டு முருகன் கோவில் பகுதியில் உள்ள காட்டுப்பகுதியில் 27ஆம் தேதி காலை அடையாளம் காணப்பட்ட இடத்தில் மன்னார் நீதிமன்றத்தின் உத்தரவுக்கு அமைய அகழ்வு நடவடிக்கை இடம்பெற்றது. எனினும் குறித்த அகழ்வு நடவடிக்கையின் போது எந்தவித பொருட்களும் மீட்கப்படவில்லை. பேசாலை போலீஸ் பிரிவிற்குட்பட்ட முருகன் கோவில் பகுதியில் உள்ள காட்டுப்பகுதியில் புதையல் தோண்டியதாக கூறப்படும் நிலையில் கடற்படை அதிகாரி ஒருவர் உள்ளடங்கலாக 8 பேர் கடந்த சனிக்கிழமை மாலை கைது செய்யப்பட்டு மேலதிக விசாரணைகளுக்காக பேசாலை போலீஸ் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டிருந்தனர். அவர்களிடமிருந்து ஸ்கேனர் இயந்திரம் உள்ளடங்கலாக புதையல் தோண்ட பயன்படுத்திய பொருட்களும் மீட்கப்பட்டிருந்தது. பேசாலை போலீசார் குறித்த 8 பேரையும் விசாரணையின் பின்னர் மன்னார் நீதவான் முன்னிலையில் ஆயர்படுத்திய நிலையில் குறித்த நபர்களை நேற்றைய தினம் வரை விளக்கமறியலில் வைக்க நீதவான் உத்தரவு பிறப்பித்திருந்தார். காட்டு யானைகளின் அட்டகாசத்தினால் உயிருக்கு அச்சுறுத்தல் உள்ளதாக கல்மடு மக்கள் தெரிவித்துள்ளனர். கிளிநொச்சி கண்டாவளை பிரதேச செயலாளர் பிரிவிற்குட்பட்டு கல்மடு நகர் ரங்கன் குடியிருப்பு பகுதியில் 26ஆம் தேதி மக்கள் குடியிருப்பு பகுதிக்குள் காட்டு யானைகள் புகுந்திருக்கின்றன. மாலை 6 மணி தொடக்கம் அதிகாலை 4 மணி வரையிலான காலப்பகுதியில் மக்களினால் வாழ்வாதாரத்திற்காக மேற்கொள்ளப்படவிருந்த தென்னை, பலா, மரவள்ளி, வாழை போன்று பலன் தரக்கூடிய நிலையிலுள்ள பயிர்களை திரும்பும் பகுதியாக சென்று காட்டு யானைகள் அழித்து வருவதாக மக்கள் கவலை வெளியிட்டிருக்கின்றனர்.
யானை வந்து இந்த வாழைகள் எல்லாம் நாசம் பண்ணுது. இரவில் நித்திரை இல்லாமல் நாங்கள் குழந்தை பிள்ளைகளோடு இருந்து காவல் இருந்து பார்த்து தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இப்போ நிறைய நாளாக யானை வந்து கொண்டே இருக்குது. நாங்கள் இடம்பெயர்ந்து வந்த காலப்பகுதியிலிருந்தே யானை வந்து அழித்து கொண்டிருக்குது. நாங்கள் வைக்கிற மரவள்ளிகள், வாழைகள், அதே போல் தென்னம்புள்ளிகள் வச்சு இப்போ தான் உருவாக்கி கொண்டு வரோம். அதுகளெல்லாம் அழிக்குது. இதை எந்த ஒரு அதிகாரியும் வந்து பார்க்குறதும் இல்லை, எங்களுக்கு இதை வந்து செய்து தரவும் இல்லை. அதனால் கேட்டுக்கொள்கிறோம், இதை ஒருக்கா செய்து எங்களுக்கு இதற்குரிய ஒரு முடிவு ஒன்று செய்து தருமாறு.
நேற்று நடந்தது. யானை 1 மணிக்கு வந்து 4 மணி மட்டும் யானை போக மாட்டேன்னுது. நான் கலைச்ச நான் போகையில் நேன் துரத்தி தென்னையில முறிச்சு மாங்கண்டை முறிச்சு மரங்களை சாப்பிட்டு அதுக்கு முதல் முறையும் வந்து சாப்பிட்டுட்டு ஒரே அட்டகாசமாக இருக்குது யானையால். இதுக்கு வேலியொண்டா நான் தனியாக தான் இருக்கிறேன்.
சொல்லுங்கள். நான் தனியாக இருக்கிறேன், பிள்ளைகள்லாம் கல்யாணம்.
பிள்ளைகளெல்லாம் கல்யாணம் செய்துட்டு ஒரே அட்டகாசமாக இருக்குது யானையால். வேலி ஒன்று அமைச்சு தாங்க.
ரங்கன குடியிருப்பு வசிக்கும் நாங்கள் இது இந்த யானை பிரச்சனையால் எங்களுக்கு இங்கே வசிக்க முடியாமல் இருக்கின்றது. ஆனபடியால் எங்களுக்கு சாயங்காலம் 5 மணி என்றால் யானை இங்கே வந்துச்சுன்னா விடியப்புறம் 5 மணி 6 மணிக்கு தான் போகுது. ஆக்களை கலைக்குது. நாங்கள் தோட்டம் திறவுகள் எதுவுமே செய்யலாமல் இருக்குது. ஆனபடியாக நீங்கள் இதுக்கு தான் ஏதாவது ஒரு நடவடிக்கை எடுத்து தரணும் எங்களுக்கு. ஆனால் நாங்கள் ஏற்கனவே சொல்லியும் நான் ஏற்கனவே யானையில் அடிபட்டு பாதிச்சிருக்கேன். இவ்வளோ காலத்துக்கும் இந்த யானை வேலி போட்டு தரோம் போட்டு தரோன்றீங்க, இன்று வரைக்கும் போட கிடையாது. எங்களுக்கு பெரிய துன்பமாக இருக்குது. இதால் தயவு செய்து நீங்கள் ஏதாவது ஒரு எங்களுக்கு உதவி செய்யுங்க.
கிழக்கு மாகாணத்தினை சேர்ந்த பட்டதாரிகளுக்கான ஆசிரியர் நியமனத்தின் போது நடைபெற்றுள்ள முறைகேடுகளுக்கு நீதி கோரி கிழக்கு மாகாண பொது சேவைகள் ஆணைக்குழுவிற்கு முன்பாக ஆர்ப்பாட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டிருக்கின்றது.
எல்லாமே வந்து எடுத்து வச்சுங்க. இப்போ வந்து தூக்கிட்டாங்க, இங்கே தூக்கிட்டாங்க. 135 இல்ல 10:30 வரைக்கும் பார்த்துட்டு அப்படி இல்லை. இல்ல நோய் இருந்தெல்லாம் அப்படி இல்லையே, 20 வரைக்கும் கொப்பி வச்சுங்க, ரெண்டு கொப்பி வச்சுக்கோங்க, இதெல்லாம் தெரியும். வாங்கி எடுப்பாங்க.
சரிடா, இன்னைக்கு மட்டும் 35 பாடத்தை கால் பண்ணி 15 பாடத்தை மட்டும் லிஸ்ட் வந்திருக்கு.
நாம மனசால உடஞ்சிடும். அது இல்லாம நீங்க வச்சுட்டீங்க, நாங்க எல்லாம் செஞ்சிட்டோம். எங்கட இது வந்து ஒரு ஆளுக்குரிய அப்பீல். இதே மாதிரி தேவைன்னா எல்லாருக்கும் நாங்க அப்பீல் அடிச்சு எடுக்கலாம்.
எங்களுக்கு அவங்க காட்டணும். இது வந்து என்ன ஹியூமன் இந்த சிஸ்டம் பிள்ளைன்னு சொல்றாங்க. அந்த சிஸ்டம் என்ன பிள்ளைன்னு சொல்லி தெரியும். ஐடென்டி நம்பர் மாறல, நாங்க செலக்ட் பண்ண மாறல, ஆனா மார்க்ஸ் மட்டும் மாறி இருக்கு. இதுக்கு என்னன்னு விளக்கத்தை அவங்க சொல்லட்டு, நம்ம நீதிமன்றத்துக்கு போவோம்.
மாறுபட்டீங்க. அப்ப நாங்க ஐடி நம்பர் மாறுற இதுல ஐடி நம்பர் மாறிக்க மார்க்ஸ் வந்து சரியான மார்க்ஸ் ஆம், ஆனா ஐடி நம்பர் பிள்ளையா, அது உங்களோட மார்க்ஸ் இல்ல வேற ஆட்கள் மார்க்ஸ். அப்ப நாங்க நேம் வந்து எப்படி சரியா வர, இண்டெக்ஸ் நம்பர் அட்ரஸ் எல்லாம் சரியா வருது, மார்க்ஸ் வருதுன்னா என்னன்னு அவங்க ஒத்துக்கிறாங்க. வந்து இதுல வந்து சிஸ்டம் எரர். இப்ப என்ன டைப் ஆஃப் சிஸ்டம் எரர்னு சொல்லி கேட்டாலும் வந்து அதுக்கு ஆன்சர் இல்ல. அது வந்து ஐடி பொறுப்பான ஆள் தான் வந்து சொல்லணும்னு சொல்லி. அதே மாதிரி வந்து இது ஆனா நாளைக்கு வந்து இதை கொடுக்க மாட்டாங்கன்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா இன்னும் அபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் இல்ல. வணக்கம். கிழக்கு மாகாண பட்டதாரி ஆசிரியர் நியமனம் வந்து நாளைய தினம் வழங்கப்படுவதற்காக நேற்று செலக்ட் பண்ண ஆட்களுக்கு வந்து கால் பண்ணி சொல்லியிருந்தாங்க. ஆனால் அதில் வந்து நிறைய பிழைகள் நடந்திருக்குது. அவுட் பண்ண ரிசல்ட்ஸ் வந்து அவங்களுக்கு கூடுதலாக மார்க்ஸ் போடப்பட்டிருக்குது. இண்டிவிஜுவல் மார்க்ஸை டெஸ்ட் பண்ணுறதுக்குரிய லிங்கில் வந்து அவங்களுக்குரிய மார்க்ஸ் வந்து குறைவாக தான் காட்டப்படுது. உதாரணமாக இங்கே லிஸ்ட்டில் வந்து அப்பாயின்மெண்ட் லிஸ்ட்டில் 159 என்ற மார்க்ஸ் வந்து காட்டப்பட்ட ஒருவருடைய மார்க்ஸ் வந்து 135. ஆனால் ஒரிஜினலாக 154 மார்க்ஸ் எடுபட்ட ஆட்களுக்கும் வந்து அதில் வந்து பேர் லிஸ்ட்டில் வரையில. அப்போ நாங்கள் வந்து இன்றைக்கி இங்கே வந்து கேட்டிருந்தோம். அவங்க வந்து இது வந்து ஒரு சிஸ்டம் எரர்ன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. சிஸ்டம் எரர் வாரதுன்னு சொன்னால் எல்லாத்துக்கும் பொதுவாக தான் வர வேண்டும். ஆனால் இது வந்து எப்படி வந்து ஒன்று ரெண்டு பேருக்கு சிஸ்டம் எரர் வாரதுன்னு சொல்லி தெரியாமல் இருக்குது. அப்போ அந்த விதத்தில் நாங்கள் வந்து கதைச்சிருக்கிறோம். அதே மாதிரி இங்கே வந்து காடருக்குன்னு சொல்லி கால் பண்ணிக்கிறாங்க ஒரு குறிப்பிட்ட ஆட்கள். ஆனால் அந்த காடருக்கு வந்து அந்த ஆட்களை விட குறைஞ்ச ஆட்களுக்கு தான் வந்து இந்த அப்பாயின்மெண்ட் வந்து குடுபடுறதுக்குரிய நிலைமை இருக்குது. ஆனால் அவங்களுக்கு வந்து அப்பாயின்மெண்ட்டுக்கு வந்து பேர் வந்தாக்கிற மார்க்ஸை விட இன்னும் குடுபடாமல் இருக்கிற ஆக்கிற மார்க்ஸ் வந்து கூடுதலாக இருக்குது. அப்போ இது வந்து நிறைய பிரச்சனைகளும் இருக்குது. அடுத்தது இவங்களோட கெசட் நோட்டிஃபிகேஷனின் அடிப்படையில் வந்து மூன்று மடங்கான ஆட்களை வந்து இவங்க கார்டருக்கு எடுக்கணும். உதாரணமாக 300 பேருக்கு இவங்க அப்பாயின்மெண்ட் கொடுக்குறாங்கன்னு சொன்னால் 900 பேர் எடுக்கணும். இப்போ 1600 பேர் எடுத்து இவங்களோட இன்டர்வியூக்குரிய காலத்தையும் நேரத்தையும் இதையும் வந்து வீணாக்கி இருக்க தேவையில்லை. இது தெளிவாக விளங்குது வந்து இது திட்டமிடப்பட்ட ஒரு மனித தவறு, அரசியல் தவறாக தான் இதை நாங்கள் பார்க்க போகிறோம். இதில் வந்து பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் வந்து தமிழ் முஸ்லீம் ஆக்கள் தான், தமிழ் பேசும் ஆக்கள் தான் வந்து இதில் பாதிக்கப்பட்டிருக்காங்க தவிர இந்த சிஸ்டம் எரரோ எந்த எரரும் வந்து சிங்கள ஆக்களுக்கு வரையில்லை. அது ஒரு பெரிய பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. இப்போ இவ்வாறான செயற்பாடுகள் தான் தொடர்ச்சியாக நடந்துகிட்டு இருக்குது. கல்வித்துறையிலாக இருக்கலாம், மருத்துவத்துறையாக இருக்கலாம், எல்லா துறையிலையும் வந்து இது அரசியல் ரீதியான செயற்பாடுகள் நடக்கிறதால எங்களோட நாடு இன்னும் இன்னும் வந்து பிற்போக்காக தான் போயிட்டு இருக்கும். அடுத்தது வந்து இதில் பாதிக்கப்பட்ட ஆட்கள் வந்து இன்னொரு முறை எக்ஸாம் வந்து வைக்கக்குள்ள வந்து அவங்க மனதளவில் பாதிக்கப்பட்டிருப்பாங்க. அவங்க தொடர்ச்சியாக வந்து இந்த எக்ஸாமை வந்து செய்ய முடியாத நிலைமையும் இருக்கும். அடுத்து அவங்களோட வயதும் வந்து இதுக்கு இடம் கொடுக்காத நிலைமையும் இருக்கும். எனவே இதுக்கு தகுந்த நடவடிக்கையை வந்து எடுக்கணும். இவங்களோட பொலிட்டிக்கல் அட்வர்டைஸ்மெண்ட்டுக்காக இவங்க செய்கிற அந்த அப்பாயின்மெண்ட்ஸும் இவங்க கொடுக்குற அந்த அப்பாயின்மெண்ட் ஃபோட்டோக்காக வந்து இத்தனை பட்டதாரிகள்ற வாழ்க்கையை வந்து சீரழிக்க தேவையில்லை. இதுக்கு சரியான ஒரு நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி நாங்கள் வந்து இவங்க பட்டதாரிகள் சார்பாக நாங்கள் வந்து கேட்டுக்கொள்கிறோம். இப்போ நாங்கள் வந்து இவங்களுக்கு ஒரு டைம் ஒன்று கொடுத்துருக்கிறோம், சரியா? அந்த சிஸ்டம் எரரை கிளியர் பண்ணி சொல்கிறேன்னு சொல்லிக்கிறாங்க. அதாவது இருக்கிற ஆட்கள் விடுபட்ட ஆட்கள் அவங்க கிளியராக சொல்லிட்டாங்க, அந்த லிஸ்ட்டில் வந்த ஆட்கள் தான் இதுக்கு செலக்ட் பண்ணப்பட்ட ஆட்கள், மற்ற ஆட்கள் வந்து ஏதோ ஒரு எரர் நடந்துக்கன்னு சொல்லி. அப்போ செலக்ட் பண்ண பாட்டா, அதாவது விடையை வச்சுக்கிட்டு கேள்வியை உருவாக்குற நிலைமையை தான் அவங்க செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அவங்க கொஞ்சம் வெயிட் பண்ண சொல்கிறாங்க. அந்த சிஸ்டத்தை கிளியர் பண்ணதுக்கு பிறகு ஒருக்கா பார்த்து போட்டு திரும்ப வர சொல்லி அதான் திட்ட தெளிவாக சொல்லிட்டாங்க. இந்த ஆட்கள் அவ்வளோ பேர் இருந்தால் அப்பாயின்மெண்ட்டுக்குரிய ஆகலைன்னா என்னத்தை சிஸ்டத்தை கிளியர் பண்ணியும் எந்த பதிலும் கிடைக்க போகிறதில்ல. ஆனால் நாங்கள் வந்து வெயிட் பண்ணுறோம். அப்படி இல்லாத பட்சத்தில் நீதிமன்றத்தின் ஊடாக சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்கிறதுக்காக நாங்கள் தயாராக இருக்கிறோம்ங்கிறதையும் இந்த இடத்துல வந்து சொல்லிக்கொள்கிறோம்.
போதையிலிருந்து இளம் சந்ததியை காப்பாற்றுவோம் என்ற துணைப்பொருளோடு வடமாகாணத்தை சுற்றி நடைபயணம் ஒன்றை ஆரம்பித்திருக்கின்றார் வவுனியா சமயபுரத்தை சேர்ந்த இளைஞர் ஒருவர். கடந்த 3 வருடங்களுக்கு முன்னர் மரம் ஒன்றிலிருந்து கீழே விழுந்து ஒரு வருடங்களாக படுக்கையிலிருந்து குறித்த ரோஷன் என்கின்ற இந்த இளைஞர் தற்போது தன்னுடைய உடல்நலக் குறைவிலிருந்து சற்று தேறிய நிலையில் இந்த நடைப்பயணத்தை ஆரம்பித்திருக்கின்றார்.
வடமாகாணத்தை சுற்றிய நடை பவனி ஊடாக ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தும் முகமாக ஆரம்பமாக இருக்கின்றன. போதை வஸ்துக்கள் சொல்லும் போது ஒரு பயச்சூழலை உருவாக்கி எங்கள் தாயகம் எதிர்நோக்கிக் கொண்டிருக்கிறது. இந்த ஆபத்திலிருந்து எதிர்கால இளம் சமூகத்தை மீட்டெடுக்கும் ஒரு முயற்சியாக உங்கள் எல்லோரும் ஆதரவுடன் இன்றைய நாளில் அவர் ஒரு நல்ல முயற்சியை, சமூக பங்களிப்பை பல்வேறு தளங்களில் இது ஆராயப்பட வேண்டும். அவ்வாறு ஆராய விட்டுச் செல்லும் என்பதை எல்லோரும் உணர்ந்திருக்கின்றார்கள். ஆனால் பூனைக்கு மணி கட்டுவது ஆர் என்றுதான் புரியவில்லை. ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை நசுக்கிய படைகள் போதை வஸ்துக்களை கட்டுப்படுத்தாது இருப்பது, அது இவ்வளவு தூரம் மக்களுக்கான ஆக்கினையை உண்டு பண்ணுவதும் மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி.
فقد قال الله وتعالى في القرآن الكريم بعد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن ரோஷானுடைய தனி மனித இந்த போராட்டத்தை நாம் ஊக்குவிக்கும் முகமாக விடிய பொழுதில் இந்த நடைபவனியை நோக்கிய பயணத்தில் நாம் இணைந்து கொள்கிறோம். அனைவருக்கும் தெரியும் இது மோசமான ஒரு செயல். இளம் சமூகத்தினர் அழிந்து கொண்டிருக்கிறார்கள் என்ற விடயம் தெரியும். இருந்தும் பூனைக்கு மணி கட்டுவது இறைவன் துணை புரிவானாக என்று கேட்டு அவருக்கு அனைத்து சமூகத்தினரும் ஒத்துழைக்குமாறு மிக தாழ்மையுடன் வேண்டி என்னுடைய ஆசைச்சுரையை முடித்துக் கொள்கிறேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹ்.
முயற்சி மிகவும் தற்போது நாட்டுக்கு தேவையான ஒரு முயற்சி. இந்த முயற்சியானது பலருடைய மனங்களிலே இருக்கின்ற அவருடைய தீய பழக்கங்களை மறப்பதற்கான ஒரு முயற்சியாக இருக்குது. இந்த முயற்சியை அவர் சிறந்த முறையிலே செய்வதற்கு அவர் சிந்தித்ததற்கு முதலில் அவருக்கு நாங்கள் நன்றியையும் பாராட்டையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். என்னுடைய அன்பான வேண்டுகோள், தம்பி இந்த போதை பொருள் விழிப்புணர்வுடன் மோசமான ஒரு போதைப் பொருள் தற்போது எங்களுக்கு இருக்கிறது, அது டெலிபோன். அந்த விடயத்தையும் நீங்கள் செல்லுகின்ற இடங்களிலே தயவு செய்து கூறுங்கள். நான் ஒரு வைத்தியர் என்ற ரீதியிலே இன்றைக்கு அம்மாமார் தங்களுடைய வேலைகளை செய்கின்ற பொழுது 1 வயது தொடக்கம் 4 வயதுக்குட்பட்ட குழந்தைகளுடைய கையிலே தங்களுடைய ஸ்மார்ட் போனை கொடுத்து விட்டு தங்களுடைய கடமைகளை செய்கிறார்கள். அந்த குழந்தைகள் அதில் வருகின்ற தகவல்களை பார்த்து அவர்களுடைய வாழ்க்கை மனநிலை மிகவும் மோசமாக பாதிக்கப்படுகின்றது. ஒரு குழந்தையினுடைய மூளை வளர்ச்சி 1 வயது தொடக்கம் 4 வயது வரையும் தான் பூரணமடைகின்றது. இதற்கு நான் சின்ன ஒரு உதாரணத்தை சொல்லி நேரத்தை மெனக்கெடுத்தாமல் என்னுடைய
நன்றி. இந்த அருமையானது ஒரு நிகழ்வை ஆரம்பித்து வைப்பதற்காக என்னுடைய அழைப்பையும் ஏற்று, என்னுடைய சமூக வலைத்தளத்தினுடைய அழைப்பையும் ஏற்று, இதை அறிந்து தெரிந்து தானாகவே வந்து இந்த இடத்தில் ஒன்று கூடி என்னை வழி அனுப்பி வைக்கின்ற இந்த வடமாகாணத்தை சுற்றியதான இந்த நடைபவனியை சிறார்கள், மாணவர்கள், எங்களுடைய மதிப்புக்குரிய இளைஞர்கள் பாதிக்கப்படுவதை பெற்றோர்கள், பாதுகாவலர்கள், நண்பர்கள், ஆசிரியர் சமூகம், கல்வி சமூகம், சமய தலைவர்கள் என எல்லோருமாக இணைந்து இவர்களை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்ற ஒரு கவன ஈர்ப்பு மிக்க அமைதி வழி நடைபவனியை நான் இப்போது எங்களுடைய வடக்கின் வாசல் என்று வர்ணிக்கப்படுகின்ற வவுனியா மாவட்டத்தினுடைய மணிக்கூட்டு கோபுரம் முன்பதாக இருந்து ஆரம்பிக்கின்றேன். எனவே எல்லோருக்கும் பொதுவான இறைவனுடைய நல்லாசிகள் நன்றிகளையும் வருகை தந்திருக்கின்ற அத்தனை உள்ளங்களுக்கும் எனது வவுனியா சமயபுரம் எனது ஊர் விளையாட்டுக் கழகமான நடைபயணத்தோடு தொடர்வோம். மீண்டும் இந்த இடத்துக்கு வருகின்ற பொழுது நீங்கள் எல்லோருமாக இணைந்து வந்து என்னுடைய பவனியை
உன்னால் முடியும் தம்பி தம்பி, உனக்குள் இருக்கும் உன்னை தோளை உயர்த்து குன்றில் விழும் ஆட்டங்கள்.
வாழ் மக்கள் அனைவரும் இனிமையான வணக்கங்கள். அன்புக்கினிய வடமாகாணத்தின் அன்பு உறவுகளே, பெருந்தகைகளே, வவுனியா சமயபுரம் காரணியாக போதைப் பொருள் பாவனை எமது சமூகத்தில் வலுப்பெற்று வருகின்ற சூழலில் போதை வஸ்துக்களிடமிருந்து சந்ததியினரை போதை வஸ்துக்களற்ற வளமான எதிர்காலத்தில் வாழ வழி சமைத்துக் கொடுக்க வேண்டும் என பணிவோடும் அன்போடும் உரிமையோடும் உங்களை கேட்டு உங்கள் இருப்பிடங்களை நாடி நடைபவனியாக வந்து கொண்டிருக்கின்றேன். எனவே என்னோடு இணைந்து முடியுமான அளவு தூரத்திற்கு நீங்கள் வருகை தந்து நடைபவனியை மென்மேலும் ஆதரித்து.
கள்ளுக்கடை காசிலே தாண்டா கட்சி கொடி ஏறுது போடா. கள்ளுக்கடை காசிலே தாண்டா கட்சி கொடி ஏறுது போடா, மண்ணோடு போகாமல் நம் நாடு திருந்த செய்யோடு முன்னால் மொழி.
பாராளுமன்ற உறுப்பினர் மதியாபரணம் ஆபிரகாம் சுமந்திரன் யாழ் ஊடக அமையத்தில் ஊடக சந்திப்பை நடத்தியிருந்தார்.
கடந்த சில நாட்களுக்கு முன்னதாக யாழ்ப்பாணத்திலே ஒரு சந்திப்பை நான் மேற்கொண்டிருந்தேன். தமிழ் பொது வேட்பாளர் நிறுத்துவது சம்பந்தமாக முனைப்பாக செயற்பட்டு கொண்டிருக்கின்ற சில சிவில் சமூக மற்றது பத்தி எழுத்தாளர்கள் என்னை சந்திக்க வேண்டும் என்று கேட்டிருந்தார்கள். அவர்களோடு ஒரு நிறைவான கருத்துமிக்க உரையாடல் ஒன்று இடம்பெற்றது. நான் இந்த யோசனைக்கு மாறாக தெரிவித்த கருத்துக்கள் சம்பந்தமாக அதனுடைய காரணங்களை அவர்களுக்கு நான் எடுத்துச் சொல்லியிருந்தேன். அவர்களும் இந்த சூழ்நிலையிலே இப்படியான ஒரு முன்னெடுப்பு செய்வதற்கான தங்களுடைய காரணங்களை எனக்கு எடுத்துச் சொல்லியிருந்தார்கள். கூட்டத்தின் இறுதியிலே இந்த விடயம் சம்பந்தமாக நாங்கள் பொது வழியிலே பகிரங்கமாக ஆரோக்கியமான முறையிலே கருத்து பரிமாற்றம் செய்வது நல்லது என்று என்னுடைய யோசனையை அவர்களிடத்திலே நான் சொன்னபோது அவர்களும் அதனை முழு மனதோடு ஏற்றுக்கொண்டார்கள். சென்ற வாரம் அல்லது நேற்றைய தினம் அப்படியானதொரு கூட்டத்தை ஒழுங்கு செய்வதாக நான் முதல் நினைத்திருந்தாலும் கூட சில பல காரணங்களினாலே அது பிற்போடப்பட்டிருக்கிறது. இப்பொழுது வருகிற மாதம் ஜூன் மாதம் 9ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை பின்னேரம் ஒரு பாரிய அளவிலான கூட்டம் ஒன்று இருதரப்பு நியாயங்களையும் ஆரோக்கியமான முறையிலே கருத்துக்களை பரிமாறுகிற வகையிலே செய்வதற்கு நான் ஒழுங்கு செய்திருக்கிறேன். இரு தரப்பிலே இருந்தும் சிலரை அந்த கூட்டத்திலே தங்களுடைய கருத்துக்களை முன்வைக்குமாறு அழைப்பும் விடுத்திருக்கிறேன். அப்படியான ஒரு உரையாடல் நடைபெறுவது நல்லது. ஏனென்றால் பொதுமக்களுக்கும் இதனுடைய சாதக பாதகங்களை அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். மக்களுடைய மனதிலே எப்படியான சிந்தனைகள் இதை குறித்து இருக்கிறது என்பதையும் நாங்களும் ஒரு அளவுகோலிட்டு அறியக்கூடியதாக இருக்கும். ஆகவே ஒருவரை ஒருவர் தாக்கி பேசாமல் இதற்கு பின்னணியில் இது இருக்கிறது, அதற்கு பின்னணியில் அது இருக்கிறது என்ற இந்த பின்னணி கதைகளை எல்லாம் விடுத்து சரியான விதத்திலே ஒரு கருத்து பரிமாற்றம் செய்வது நல்லது. அதற்கான ஒரு சூழலை நாங்கள் உருவாக்குகிறோம். தயகூர்ந்து அனைவரும் அந்த ஒரு ஆரோக்கியமான கருத்து பரிமாற்ற சூழலை பேணுமாறு மிகவும் அன்போடு அனைவரையும் கேட்டுக்கொள்கிறேன். இப்படியான விடயங்களிலே நாங்கள் எடுக்கிற தீர்மானங்கள் மக்கள் சார்ந்ததாக இருக்க வேண்டும். அதிலே மக்களுடைய பங்களிப்பும் இருக்க வேண்டும். ஆகவே இந்த விடயத்தை நாங்கள் ஒரு முன்னுதாரணமாக வைத்து ஒரு ஜனநாயக வழியிலே எப்படியாக கருத்துக்களுக்கு மதிப்பளித்து ஒருவரோடொருவர் வெளிப்படைத்தன்மையோடு பேச முடியும் என்பதையும் நாங்கள் இதன் மூலம் வெளிப்படுத்த முடியும். ஆகையினாலே வருகிற மாதம் ஜூன் மாதம் 9ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை பின்னேரம் இப்படியான ஒரு சந்திப்பு இடம்பெறும் என்பதை முதல்லே அறிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். இரண்டாவதாக, ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க வடக்குக்கு விஜயம் செய்த போது அவருடைய மேடைகளிலே பல நாடாளுமன்ற உறுப்பினர்கள், தமிழ் தேசிய கூட்டமைப்பைச் சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருந்தது சம்பந்தமாக பலதரப்பட்ட விமர்சனங்கள் முன்வைக்கப்படுகின்றன. ஜனாதிபதி பல நிகழ்வுகளிலே கலந்து கொண்டிருந்தார். அதிலே சில நிகழ்வுகள் அரச நிகழ்வுகள், வேறு சில நிகழ்வுகள் அவர் இளைஞர்களை சந்திக்க வேண்டும் அல்லது வெவ்வேறு தரப்பினரை சந்திக்க வேண்டும் என்று அவராக ஏற்படுத்தி கொண்ட நிகழ்வுகள். அரச நிகழ்வுகளிலே பாராளுமன்ற உறுப்பினர்கள் பங்கு பெறுவது முக்கியமான ஒரு விடயம். நாங்கள் தீர்மானித்து இதை பகிஷ்கரிக்க வேண்டும் என்ற ஒரு முடிவெடுத்து பகிஷ்கரிப்பதாக இருந்தால் அதை நாங்கள் பகிஷ்கரிக்கலாம். அதற்கான காரணம் இருக்க வேண்டும். ஆனால் பகிஷ்கரிப்பு என்று தீர்மானிக்காமல் வெறுமனே அந்த நிகழ்வுகளிலே பங்களிக்காமல் இருப்பது எங்களை தெரிவு செய்து அரச இயந்திரத்திலே பாராளுமன்றத்திலே பங்கு பெற்றுமாறு எங்களை அனுப்பி வைத்த மக்களுடைய ஆணையை மீறுவதாக கூட அது இருக்கலாம். விசேடமாக ஜனாதிபதி கலந்து கொண்ட நிகழ்வுகள் யாழ்ப்பாணத்திலேயும் கிளிநொச்சியிலேயும் வைத்தியசாலைகள் சம்பந்தமான இரண்டு நிகழ்வுகள். இது வடக்கு மாகாண சபை இருந்த காலத்திலே வடக்கு மாகாண சபையிலே சுகாதார அமைச்சராக இருந்த வைத்தியர் சத்தியலிங்கம் எங்களுடைய கட்சியினுடைய பொதுச் செயலாளர், அவருடைய முயற்சியின் பலனாக உருவாகிய பல கட்டிடங்கள், நிறுவனங்கள் அவை இப்பொழுதுதான் பூர்த்தி செய்யப்பட்டு திறந்து வைக்கப்படுகின்றன. ஆகவே இதிலே முனைப்பாக செயற்பட்டவர்கள் நாங்கள், எங்களுடைய கட்சியினர், எங்களுடைய மாகாண சபை. அதை ஜனாதிபதி திறந்து வைத்திருந்தாலும் கூட அதிலே மக்கள் சார்பாக நாங்கள் செய்த பங்களிப்பு பதிவு செய்யப்பட வேண்டும். அதிலே அந்த நிகழ்விலே நாங்கள் சேர்ந்து கொள்வது மிகவும் பொருத்தமான ஒரு விடயம். மிகவும் சந்தோஷத்துக்குரிய விடயம். நேற்றைய தினம் <clears throat> வவுனியாவிலே நடைபெற்ற இப்படியான ஒரு நிகழ்விலே வைத்தியர் சத்தியலிங்கம் தான் இதற்கு பொறுப்பானவர் என்பது மேடையிலேயே கூறப்பட்டு அவருக்கான கௌரவம் வழங்கப்பட்டு பொன்னாடை போர்த்தப்பட்டு அரசாங்கமே அதை கண்டுகொண்டது. ஆகவே வடக்கு மாகாண சபை குறித்து பலருக்கு பலவிதமான கருத்துக்கள் இருந்தாலும் சுகாதார அமைச்சை பொறுத்தவரையிலே, கல்வி அமைச்சை பொறுத்தவரையிலே மிக காத்திரமான செயற்பாடுகளை அந்தந்த அமைச்சுக்களுக்கு பொறுப்பாக இருந்த எங்களுடைய கட்சியினர் செய்தார்கள். அது சரித்திரத்திலே பதியப்பட வேண்டிய ஒரு விடயம். அந்த நிகழ்வுகளிலே மக்கள் பிரதிநிதிகளாக நாங்களும் கலந்து கொண்டது நல்ல விடயமாகத்தான் நான் பார்க்கிறேன்.
இத்துடன் இன்றைய நாளுக்கான முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. நன்றி.